நிதியை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் அந்த நிழல் எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமத் துடைத்தவர் நட்பு என்று திருக்குறளிலே பதினோரு அதிகாரத்தை பதினேழு அதிகாரத்திலே நட்பிலே பாடிய வள்ளுவர் போல் அவர்களுடைய துணை உங்களை பல்லாண்டு வாழ வைக்கும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருகாப்பிட்டு இந்த வள்ளலை தூய வாழ்வோடு அருள் செறிந்த தவத்தோடு நோயில்லாத பெருவாழ்வோடு என் வாழ்நாளை எடுத்துக்கொண்டாவது அந்த மாமனிதனை வாழும் வரை வள்ளலாகவே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனிடை இறைஞ்சி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நந்தி கலம்பகம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது ஒரு பல்லவ மன்னன் வந்து பாடலுக்கு, ஒரு தமிழ் புலவன் பாடிய பாடலுக்காக இதை அவன் உயிரையே கொடுக்குறான். அந்த அது அந்த பாடல்கள், அந்த பாடல் பல பாடல்கள், அது நந்தி கலம்பகம். அதனுடைய உரையை எழுதி தருமாறு அவரிடம் வேண்டுகோள் வைத்துள்ளேன். அவர் எனக்கு விரைந்து தருவதாக கூறியுள்ளார். அதற்காக அவருக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன்.
தம்பி பழமொழி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. நாங்கள் பேச வரும்போதெல்லாம் ஐந்து மணித்துளிகள் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் இருக்கும். அந்த லெவலில் நாங்கள் பேர் பெற்றவர்களாக தான் தான் நான் கருதுகிறேன். நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு, அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய ஐயா திரு உமாபதி அவர்களுக்கும், இங்கே ஆண்டோர்கள் பெரியவர்கள் அனைவரும் அருமையான ஒரு வாழ்த்துரைகளை வழங்கி சென்று அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும், இந்த விழா நாயகன் திரு மாணிக்கம் விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கும், இங்கே குழுவுகின்ற என்னுடைய என்னை ஒத்த நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும், முக்கியமாக குறுகிய காலத்தில் அழகு தமிழில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி பழமலை கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த இனிய மாலை வேளையில் நான் ஒன்றும் தமிழில் பேராசிரியை சுஜாதா மேடம்.